ஜனவரி ஆறு இன்றைய புனிதர் புனிதர் ஆண்ட்ரே பெஸ்ஸெட். பிறப்பு ஆகஸ்ட் ஒன்பது ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்து. Mont Saint Gregoire, Quebec, Canada. இறப்பு ஜனவரி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு, வயது தொன்னூற்றொன்று. Montreal, Quebec, Canada. Alfred Besset எனும் இயற்பெயர் கொண்ட புனிதர் ஆண்ட்ரே பெஸ்ஸெட் ஒரு கத்தோலிக்க புனிதராவார். இவர் புனித திருச்சிலுவை சபையைச் சேர்ந்த குருத்துவம் பெறாத அருட்சகோதரர் ஆவார். பிரெஞ்சு கனடிய ரோமன் கத்தோலிக்க மக்களிடையே பிரபலமான முக்கிய நபர் ஆவார். புனித சூசையப்பரின் மீது தமக்குள்ள பக்தியின் வழியாக ஆயிரக்கணக்கானோரை அதிசயிக்கத்தக்க விதமாக எண்ணெய் மூலம் குணப்படுத்தியதாகவும் வரலாற்று சான்றுகள் உள்ளன. மாண்ட்ரியலுக்கு தென்கிழக்கே சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலுள்ள மாண்ட் செயின்ட் கிரேகோயிர் என்னுமிடத்தில் பிறந்த இவர் தமது பெற்றோருக்கு பிறந்த பன்னிரண்டு குழந்தைகளில் எட்டாவது குழந்தை ஆவார். நான்கு குழந்தைகள் சிறு வயதிலேயே இறந்து போயினர். இவருடைய தந்தை ஐசக் பெஸ்ஸெட் தச்சுப்பணி மற்றும் மரம் வெட்டும் பணி செய்பவர் ஆவார். இவருடைய தாயாரின் பெயர் கிளாதில்ட் ஃபாய்சி பெஸ்ஸெட் ஆகும். ஆல்ஃபிரடுக்கு ஒன்பது வயதாகையில் அவரது தந்தை துரதிர்ஷ்டவசமாக ஒரு விபத்தில் இறந்து போனார். நாற்பது வயதில் பத்து குழந்தைகளுடன் விதவையாகி போன அவரது தாயார் குழந்தைகளை வளர்த்தெடுக்க அரும்பாடு பட்டார். மூன்றே வருடங்களில் காச நோயால் அவதிப்பட்ட அவரும் இறந்து போகவே ஆல்ஃபிரட் அனாதையானார். ஆல்ஃபிரடின் அனாவாதரவான பக்தி மற்றும் தாராள மனப்பான்மையான நிலையை கண்ட அங்குள்ள பங்குத்தந்தை அவரை மாண்ட்ரியலிலுள்ள புனித திருச்சிலுவை சபையில் சேர்க்க விழைந்தார். சபை தலைவருக்கு பரிந்துரை செய்து ஒரு கடிதம் எழுதினர். அவரது நலிந்த உடல்நிலையைக் கண்டு முதலில் அவரை சேர்த்துக்கொள்ள மறுத்தாலும் மாண்ட்ரியல் மறைமாவட்டத்தின் பேராயர் இக்னேஸ் பவுர்கெட் அவர்களின் தலையீட்டால் கி பி ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்திரண்டாம் ஆண்டு ஆல்ஃபிரட் சபையின் துறவற புகுநிலையில் சேர்த்து கொள்ளப்பட்டார். சகோதரர் ஆண்ட்ரே என்ற பெயரை தமது ஆன்மீக பெயராக ஏற்றுக்கொண்டார். தமது இருபத்தெட்டாம் வயதில் இறுதி பொருத்தனைகளை செய்து கொண்டார். ஆல்ஃபிரடுக்கு நோட்ரேடாம் கல்லூரியில் சுமை தூக்கும் பணி கொடுக்கப்பட்டது. அத்துடன் கூடுதல் பணிகளாக கிறிஸ்தவ ஆலயத்தில் உள்ள புனித பொருட்களை காக்கும் பணி, சலவை பணி மற்றும் செய்தி மற்றும் தபால்களை எடுத்துச் செல்லும் பணி ஆகியன கொடுக்கப்பட்டன. புனித சூசையப்பர் மீது அவர் கொண்டிருந்த பெரும் நம்பிக்கை மற்றும் பக்தியானது அவரை கவர்ந்திழுத்தது. பல்வேறு வழிகளில் நோயால் பாதிக்கப்பட்ட மக்களை புனித சூசையப்பரிடம் மன்றாடும்படி தூண்டினார். நோயுற்றோரை காண அவர் சென்றபோதெல்லாம் கல்லூரி ஆலயத்தில் எரியும் விளக்கின் எண்ணெயை சிறிதே எடுத்து நோயுற்றோரின் உடலில் தடவி புனித சூசையப்பரை நோக்கி செபித்து குணப்படுத்தினார்.
ஒரு தடவை அருகிலுள்ள கல்லூரி ஒன்றில் பரவிய தொற்று நோயால் பாதிக்கப்பட்டோருக்கு உதவ ஆண்ட்ரே முன்னின்றார். நோயால் பாதிக்கப்பட்டோர் ஒருவர் கூட இறந்து போகவில்லை. சகோதரர் ஆண்ட்ரேயின் செபமும் புனித சூசையப்பரின் அருளும் தங்களை குணப்படுத்தியதாக மக்கள் கூறினார். ஆனால் அவர் அதை மறுத்தார். சூசையப்பர் கௌரவிக்கப்பட வேண்டும் என்றார். அவருக்கே நன்றி கூற சொன்னார். தொடர்ச்சியாக பல நோயாளிகள் இவரை காண வந்தபோது கல்லூரியில் பதட்டங்கள் அதிகரித்ததால் சகோதரர் ஆண்ட்ரே இனியும் தனது ஊழியத்தை கல்லூரி வளாகத்துக்குள் தொடரக்கூடாது என்று கல்லூரி நிர்வாகம் முடிவு செய்தது. கல்லூரிக்கு பதிலாக அருகிலுள்ள டிராம்வே நிலையத்தில் நோயாளிகளை காண அவர் அனுமதிக்கப்பட்டார். அவரது நற்பெயர் மென்மேலும் பரவியதால் சகோதரர் ஆண்ட்ரே மிகவும் சர்ச்சைக்குரிய நபராக ஆனார். தூய திருச்சிலுவை சபையின் ஆசிரியர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்களின் பெற்றோர் பலர் அவரை ஆதரித்தனர். ஆனால் பலர் அவரை எதிர்க்கவும் செய்தனர். பள்ளிக்கூடத்தின் நற்பெயருக்கும் எதிர்காலத்துக்கும் ஆபத்தானவராக அவரை கருதினர். குழந்தைகள் மற்றும் மாணவர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்திய பிறர், தொடர்ந்து சகோதரர் ஆண்ட்ரேயை காண கல்லூரிக்கு வரும் நோயாளிகளால் மாணவர்களுக்கும் நோய் தொற்று ஏற்படலாம் என அஞ்சினர். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்காம் ஆண்டு ஆண்ட்ரே புனித சூசையப்பருக்கு ஒரு சிற்றாலயம் கட்டவேண்டி பிரச்சாரம் தொடங்கினார். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு புனித சூசையப்பர் திருத்தல பேராலய கட்டுமான பணிகள் தொடங்கின. தொன்னூற்றொன்று வயதான சகோதரர் ஆண்ட்ரே பெஸ்ஸெட் கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் நாள் இறையாட்சி காண பயணித்தார்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
தின பிரார்த்தனைகளுக்காக லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.